ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஒன்று வசனம் ஏழு. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நீ வெட்கம் அனுபவித்த, நீ வெட்கப்பட்ட அதே இடத்துல அதே மனிதர்களுக்கு முன்பாக உனக்கு இரட்டத்தனையான பலனை நான் கட்டளையிடுவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். லட்சைக்கு பதிலாக உங்களுக்கு சந்தோஷத்தை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த தேசத்துல ரெட்டிப்பான சுதந்திரத்தை அடைவீங்க. நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதாவது இந்த நாட்கள்ல நீங்க ஒன்றை எதிர்பார்க்கிறீங்கல்ல, எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நான் பெருசாலாம் எதிர் எதுவும் எதிர்பார்க்கல, ஆனால் ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நீங்கள் வெட்கப்பட்டீங்க உண்மைதான், ஆனால் வெட்கப்பட்ட அந்த வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் ரெட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தரப்போகிறார். ரெண்டு விதமான வெட்கம் நம்ம வாழ்க்கையில வரும். ஒன்று, நாமளா சுயமா முடிவெடுத்து சுய இச்சையின்படி சிலவைகளை செய்வோம். அதில் நம்ம ஏதோ தவறான வழியில நம்ம போனபடினால அது நிமித்தம் ஒரு வெட்கம் வரும். இன்னொரு விதம் என்னன்னா, ஏசப்பாவுடைய பாதத்துல காத்திருந்து அப்பா சொல்றத கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நடந்ததில் அந்த வழியில சிலவைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். நமக்கு அது கரெக்டாக தான் தெரியும், ஆனால் மனிதர்கள் பார்ப்பதற்கு வெட்கம் போல இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஏசப்பா நீங்கள் சொல்லி தானே நான் இதை செஞ்சேன், நீங்கள் அனுமதிச்ச இந்த பாதையில் நான் நடக்கிறேன்னு தானப்பா நடந்தேன், ஆனால் ஏன் எனக்கு இந்த நிலமை அப்படிங்கிற ஒரு கவலையோட மனிதர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து வெட்கத்தோட மனுஷங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் நீங்கள் இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ரெட்டிப்பான பலனால உனக்கு நான் தருவேன். நான் தரப்போகிற அந்த ஆசிர்வாதம், அதை நீ பெற்றுக்கொள்ளும்போது நீ இப்போ கடந்து போகிற இந்த பாதையை மறக்கத்தக்க, இதெல்லாம் உனக்கு ஞாபகமே இருக்காது, அந்த அளவுக்கு நான் உன்னை ஆசிர்வதிக்க போகிறேன்.
இந்த பாதை ஏன் என்பதை நான் காண்பிக்க போகிறேன். இந்த பாதை வழியாய் உன்னை நான் ஏன் நடத்தினேன் என்பதை நீயும் சீக்கிரத்தில் புரிந்து கொள்ள போகிறாய், மற்றவர்களும் சீக்கிரத்தில் புரிந்து கொள்ள போகிறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் இருக்கு. நித்திய மகிழ்ச்சி உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. அண்ட் ஏதோ தவறு பண்ணிட்டீங்க, அதனால சில பாதையின் வழியாய் நீங்கள் இப்போ கடந்து போயிட்டுருக்கிறீங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அந்த தவறு நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு அப்பாவோட பாதத்தில் அப்படியே விழுந்துருங்க. கர்த்தர் அந்த தீமையை உங்களுக்கு நன்மையாக மாற்றி, நிமித்தம் வந்த அந்த வெட்கத்தை கர்த்தர் மாற்றி அதற்கு பதிலாக உங்களுக்கு இரட்டத்தனையான பலனை தருவார். நித்திய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவாங்க. உங்களை அலங்கரிப்பாங்க, உங்களை அழகுபடுத்துவாங்க, உங்க இருதயம் சந்தோஷப்படும். ஏசப்பா தந்த இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். ஏசப்பா, இன்னைக்கு என்னோடு நீங்க பேசின இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி அப்பா. என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும்னு சொன்னீங்களே, நான் எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டேனோ, எந்தெந்த மனிதர்களுக்கு முன்பாக தலை குனிந்து நின்னேனோ, அந்த தேசத்துல, அந்த இடத்துல, அந்த மனிதர்களுக்கு முன்பாக என்னை நீங்க மகிழ்விக்க போகிற, என்னுடைய தலையை நிமிர பண்ண போகிற உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றியப்பான்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். இதை கேட்ட அப்புறம் உங்க bible எடுத்து இந்த வார்த்தையை வாசிங்க. அதன் மேல கைகளை வச்சு என் வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் ரெட்டிப்பான பலனை தருவார் அப்படின்னு சொல்லுங்க. இதை நீங்க சொல்லும் போதே ஆவியானவர் நீங்க எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்னீங்க, எந்தெந்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக பேசினாங்க, எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார். அந்த மனிதர்கள் மேல நம்ம கோவப்பட வேணாம். யாரை குறித்ததான எரிச்சல் நமக்கு வேணாம். யாரையும் நம்ம பழி வாங்கவும் வேணாம். நம்ம பாட்டுக்கு அமைதியா இருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்ம மனிதர்கள் தான்ல, நமக்கும் வலிக்கும், நமக்கும் அவங்க மேல கோபம் வரும். ஆனா ஏசப்பா அதெல்லாம் எதுவுமே விரும்பல. நமக்குள்ள இருக்கிற அந்த மனிதர்களை குறித்ததான கோபம், அந்த வெறுப்பு, வருத்தங்கள் எல்லாவற்றையும் மாற்றிருங்க. முடியலையா அப்பா கிட்ட ஹெல்ப் கேளுங்க. ஏசப்பா, இந்த மனிதர்கள் மேல எனக்கு கோபம் இருக்கு, அவங்கள மன்னிக்க முடியல, அவங்க அவ்வளோ பேசியிருக்கிறாங்க எனக்கு விரோதமாக, எனக்கு ஹெல்ப் பண்றீங்களாப்பா? நடந்த எல்லாவற்றையும் எனக்கு மறக்க பண்ணுங்க, அவங்கள முழுசா நான் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேட்கலாம். ஏன்னா வேதம் சொல்லுதில்ல, முந்தினவைகளை நம்ம நினைக்க கூடாதான். அப்பதான் நம்ம வாழ்க்கையில புதிய காரியங்கள் நடக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா பழசை விட்டுறணும், பழசை மறந்துடணும், எல்லாரையுமே மன்னிக்கணும். கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாமா? நம்ம செய்த பாவத்திற்கு தண்டனை அனுபவிக்கணும்னா நம்ம கண்டிப்பா நரகத்துக்கு தான் போயிருப்போம். ஆனா ஏசப்பாவுடைய ரத்தம் நமக்காக இருக்கிறபடியினால், நம்மை நம்மளுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடினால், அவருடைய இரத்தத்தால நம்மளை கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறபடினால தான் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் நம்மளால மாற முடிகிறது. அதே மாதிரி தாங்க பிற நமக்கு செய்ததை நம்ம மன்னிச்சு மறக்கும்போது அதில் வருகிற ஆசிர்வாதங்கிறது ரொம்ப பெருசு. தலைமுறை தலைமுறைக்கும் அந்த ஆசிர்வாதம் நிற்கும். அதனால வீம்பு வைராக்கியம் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரையும் மன்னிச்சு, அதற்காக மன்னிச்சுட்டு அவங்க கூட போய் அப்படியே உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசி மற்றவர்களை பற்றி பேசி அப்படி இல்லை. ஒருத்தவங்களை குறித்து ஏசப்பா உங்களுக்கு காமிச்சு தந்துட்டாங்க, இந்த மனிதர்கள் இப்படி தான், தேவைக்கு தான் உன்னை பயன்படுத்துகிறாங்க, உனக்கு முன்பாக நல்ல பிள்ளை மாதிரி பேசுகிறாங்க, பின்னாடி உன்னை குறித்து பேச தப்பு தப்பாக பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் ஏசப்பா உங்களுக்கு காமிச்சு தந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மன்னிச்சு அதை மறந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது ஒரு ஸ்மைல், நல்லா இருக்கிறீங்களா, அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இப்படி ஞானமாய் நம்ம நடந்து கொள்ளணும். ஒரு மனிதர்களை குறித்து நமக்கு தெரிஞ்ச அப்புறம் திருப்பி திருப்பி அவங்க கிட்ட போய் விழுந்து விழுந்து அடி வாங்கி அடி வாங்கி வலியை அனுபவிக்கிறத காட்டிலும் ஏசப்பா கிட்ட ஞானத்தை கேட்டு ஞானமாய் நடக்க ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கும்போது யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, யாருடைய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், எல்லாவற்றையும் ஆவியானவர் கற்று தருவார். ஞானமாக நடக்கலாம். எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து ஏசப்பா விரும்புகிற ஒரு பரிசுத்தத்தில், ஏசப்பா விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். இன்னைக்கு கர்த்தர் தந்த இந்த வார்த்தையின்படியே தலை மேலே கை வச்சு சொல்லாமா? என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். என்னுடைய தேசத்துல நான் ரெட்டிப்பான சுதந்திரத்தை அடைவேன். நித்திய மகிழ்ச்சி எனக்கு உண்டாயிருக்கும். தலைமுறை தலைமுறைக்கும் இந்த ஆசிர்வாதம் நிலைக்கும். ஆமேன். Have a wonderful day. God bless you.